இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பே நியர்பை ஆப். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா full and full banking services. கிராமப்புறங்களில் எல்லாத்துக்கும் பேங்க் சர்வீஸ்க்கு கிடைக்கின்றதுக்கோசரம் இதை வந்து பே நியர்பை தொடங்கினாங்க. இதில் என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஆதார் வச்சு அமௌண்ட் எடுத்துக்கலாம், மணி ட்ரான்ஸ்ஃபர், பஸ் புக்கிங், இது போன்ற நிறைய சர்வீஸ் நம்ம செஞ்சுக்கலாம். இது மூலிமா நமக்கு ஒரு வருமான வாய்ப்பும் இருக்குது. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பை ஓப்பன் பண்ணால் இது ஆப்பினுடைய ப்ரிவியூ இது தான். இதில் பார்த்தீங்கன்னா money transfer, claim refund, mobile recharge,
வீட்டில் எப்படி சம்பாதிக்கிறேன்னா
Aadhaar withdraw. இதுதான் நம்மளுடைய ஆதார் வச்சு நம்ம அமௌண்ட் எடுக்கலாம். நம்ம கஸ்டமருடைய ஆதார் வச்சு எடுத்துக்கலாம்.
முதலே
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூபிஐ கியூஆர். நமக்கு பார்த்தீங்கன்னா பேடிஎம், அமேசான் அது மாதிரி இதெல்லாம் நமக்கு கொடுத்துருப்பாங்க கியூஆர் கோடு. அதே மாதிரி தான் சேம் இதே மாதிரி பே நியர்பையில் கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தா நமக்கு கோவிட்-19 கொரோனா பிரச்சனை இருக்குது, அதுக்குண்டான இன்சூரன்ஸ் இது. பில் பேமெண்ட்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா கேஸ், இபி பில், வாட்டர் பில்லாம் பே பண்ணிக்கலாம். ஆதார் வச்சு பேலன்ஸ் என்கொயரி பண்ணிக்கலாம். எஸ்எம்எஸ் பேமெண்ட்னா கஸ்டமருக்கு நம்ம எஸ்எம்எஸ் அனுப்பிச்சு அந்த லிங்க் மூலியமாக நம்ம பே பண்ணிக்கலாம். மைக்ரோ ஏடிஎம், நம்ம ஏடிஎம்மில் எடுக்கிற மாதிரி நமக்கு நம்ம கம்பெனியில் ஏடிஎம் டிவைஸ் இருக்குது, அந்த டிவைஸை வச்சு ஏடிஎம்லேருந்து பணம் எடுத்துக்கலாம். DTH recharge, bus booking, insurance. இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸும் ஹாஸ்பிட்டல் கேஸும் இருக்கும். ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் மற்றும் நியூ ஃபாஸ்டேக் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். கேஸ் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃபின்கார்ப், பஜாஜ் இது போன்ற முன்னணி நிறுவனம் கிட்டத்தட்ட 21 கம்பெனி கூட நமக்கு வந்து டைஅப் இருக்குது. ஃப்ளைட் புக்கிங் இருக்குது. டூர்ஸ் அண்ட் பேக்கேஜ், டூர்ஸ்க்கு இதுலேயும் புக் பண்ணிக்கலாம். பிஓஎஸ் ஏஜென்ட்னா இன்சூரன்ஸ், டூ வீலர் இன்சூரன்ஸ் போட்டுக்கலாம். இது கமிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு நமக்கு 40 ரூபா டு 50 ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கும். காத்தா புக், நம்ம கஸ்டமருடைய பேலன்ஸ்லாம் அதில் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். டேட்டா கார்டு ரீசார்ஜ் மற்றும் ஆதார் பே, ஆதார் வச்சு நம்ம இதில் டெபாசிட்டும் பண்ணிக்கலாம். மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் ஒரு ஒரு சர்வீஸும் எப்படி பண்ணுறதுன்றத போடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சேவை உங்களுக்கு தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். வணக்கம், நன்றி.